ஓமந்தையில் கோர விபத்தில் பெண் உட்பட இருவர் உயிரிழப்பு, பதிமூன்று பேர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில். தமிழர் தாயகத்தில் இன்று ஹர்த்தால், நண்பகல் பன்னிரண்டு மணி வரை என்று தமிழரசு கட்சி திடமாக அறிவிப்பு. ஹர்த்தாலுக்கு டெலோவும் முழு ஆதரவு, செல்வம் அடைக்கலநாதன் அறிவிப்பு. ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ஜனாதிபதிக்கு பதிலாக பிரதமர் கலந்து கொள்கின்றார். இந்திய பிரதமருடன் பேச்சுவார்த்தை. ட்ரம்புடனான சந்திப்பில் ஜெலன்ஸ்கியுடன் ஐரோப்பிய தலைவர்களும் இணைகின்றனர். வவுனியா ஓமந்தை ஏனியன் வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கண்டியில் இடம்பெற்ற மரணச்சடங்கு ஒன்றுக்கு சென்று அங்கிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த மகேந்திர ரக வாகனம் ஓமந்தை ஏனியன் வீதி மாணிக்கர் வளவு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதுடன் எதிரே வந்த கனரக வாகனத்துடனும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் வாகனத்தில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பயணித்துள்ளனர். விபத்தின் போது வாகனத்தில் இருந்த அனைவரும் வீதியில் தூக்கி வீசப்பட்டனர். இதன்போது வீதியால் பயணித்த பொதுமக்களின் உதவியுடன் படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். விபத்தில் சம்பவ இடத்திலேயே பெண்ணொருவர் உட்பட இருவர் சாவடைந்துள்ளனர். பதிமூன்று பேர் படுகாயமடைந்திருந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு விசுவமடு பகுதியைச் சேர்ந்த யாழினி, சுயன் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் கண்டியில் இடம்பெற்ற மரணச்சடங்கு ஒன்றுக்கு சென்றுவிட்டு மீண்டும் விசுவமடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை படுகாயமடைந்தவர்களில் சிறுவன் ஒருவன் உட்பட மூவரின் நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முப்படைகளுக்கும் எதிராக ஆயுதமேந்தியவர்கள் என்ற வகையில் இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக இன்றைய ஹர்த்தால் போராட்டத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் ஆகிய நாம் ஆதரவளிக்கின்றோம். இவ்வாறு டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், தமிழினத்தின் மீது தொடர்ச்சியாக சிங்கள பேரினவாத அரசுகளாலும் முப்படைகளாலும் அரங்கேற்றப்பட்டு வரும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இன அழிப்பு படுகொலைகளை வெறுமனே நாம் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்க முடியாது. முப்படையினரின் இனவாத செயற்பாடுகள் நடைபெற்ற வடக்கு கிழக்கில் காணப்படும் அதிகூடிய தேவையற்ற இராணுவ முகாம்களுக்கு முப்படையின் பிரசன்னமுமே காரணமாகும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிப்புக்கு பின்னர் கூட தமிழினத்தை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்கின்ற நிகழ்ச்சி நிரலில் படையினர் செயற்படுவதாக நாம் கருதுகின்றோம். அன்றைய காலத்தில் எமது இனத்தின் மீது பேரினவாதிகளால் நிகழ்த்தப்பட்ட அடக்குமுறைகளுக்கு முகம் கொடுத்து வந்து எமது மக்களை பாதுகாப்பதற்காக வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவம் உள்ளிட்ட முப்படைகளின் பிரசன்னத்தையும் முற்றாக அகற்ற வேண்டும். அதனூடாகவே பொதுமக்களின் சுதந்திர வாழ்வியல் உறுதிப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையில் மக்களையும் மண்ணையும் காத்திட தமிழீழ விடுதலை இயக்கத்தினராகிய நாம் ஆயுதமேந்தினோம்.
இன்றைய சூழ்நிலையில் மக்களை அச்சுறுத்தும் அதிக இராணுவ பிரசன்னம் அதன் அடக்குமுறை இன அழிப்பின் வடிவங்களாகும். இவை எமது இனத்தின் எதிர்கால இருப்பை கேள்விக்குறியாக்குகின்றன. அந்த வகையில் இன்று பதினெட்டாம் திகதி இலங்கை தமிழரசு கட்சியால் முன்னெடுக்கப்படும் வடக்கு கிழக்கு தழுவிய இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் ஆதரவளிக்கின்றது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாடி இந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும். மாறாக தன்னிச்சையாக எடுத்த முடிவு தவறாகும். இருந்த போதிலும் இராணுவம் உள்ளிட்ட முப்படைகளின் பிரசன்னத்தை எமது தாயக பூமியான வடக்கு கிழக்கில் இருந்து முற்றாக அகற்ற வேண்டும். அதனூடாகவே தமிழினத்தை சுதந்திரமாக வாழவிட வேண்டும் என்ற உரிய நோக்கில் முப்படைகளும் எதிராக ஆயுதமேந்தியவர்கள் என்ற வகையில் இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான ஹர்த்தால் போராட்டத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் ஆகிய நாம் ஆதரவளிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள அமைப்பை விட சிறந்த திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் இந்த குற்றங்களை அடக்குவதற்கு தாம் பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நேற்றைய தினம் மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சில பாதாள உலக குழு நடவடிக்கைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் அரசியல் ஆதரவுகளையும் சில போலீஸ் அதிகாரிகளின் ஆதரவையும் பெற்றுள்ளனர் எனவும் போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் சட்டத்தை நிலைநாட்டுவதில் எந்த அரசியல் செல்வாக்கும் இல்லை என்றும் எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ தன்னிடமிருந்து ஒருபோதும் உத்தரவுகள் வராது என்றும் போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக சந்தேக நபர்களை விசாரணை செய்து கைது செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை போதைப் பொருள் கடத்தல்களும் பாதாள உலக குழு நடவடிக்கைகளும் இன்று நேற்று தோன்றியதல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து சர்வதேச சமூகத்துடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேலும் கூறியுள்ளார். மாநகர சபையினால் மக்களிடம் அறவிடப்படும் வரியை ஐந்து வீதமாக குறைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நிதியை மாத்திரம் வைத்து மாநகர சபையை இயக்க வேண்டியதில்லை என தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாநகர சபை உறுப்பினர் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அன்பான வவுனியா மாநகர சபை மக்களுக்கான ஒரு ஒரு அறிவித்தலை இந்த செய்தியின் ஊடாக நாங்கள் முன்வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது கடந்த பதினாலாம் தேதி இந்த வரி சம்பந்தமான ஒரு விசேட கூட்டம் ஒன்று வவுனியா மாநகர சபையிலே நடைபெற்றது. அந்த விசேட கூட்டத்துக்கான காரணம், மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த அதிகப்படியான வரி இந்த மாநகர சபை வாழ் மக்களை மிகவும் ஒரு சிக்கலுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு சவாலுக்கும் உள்ளாக்கி இருக்கிறது. ஆகவே இந்த வகையிலே இந்த மாநகர சபையினுடைய வரி வீதத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மக்கள் வரியை வரியை செலுத்தக்கூடிய ஒரு வேற்று முறைமையுடைய வரியாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சார்ந்த அணியினுடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த அடிப்படையிலே இந்த வரி வீதம் எவ்வளவோ வாத பிரதிகளுக்கு மத்தியில் கூட அந்த பிரேரணை எங்களாலே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெல்ல முடியாமல் போடும் நிலைமை நாங்கள் இந்த மாநகர சபை எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. ஆகவே இந்த வவுனியா மாநகரத்தை பொறுத்தவரையிலே வவுனியா மாநகரத்தை பொறுத்த இந்த வரி வீதம் என்பது தனியே இந்த மாநகர சபையுடைய வளர்ச்சியை தனியே வரி வீதத்திலே மட்டும் வைத்துக்கொண்டு நாங்கள் பராமரிக்க வேண்டிய தேவை இல்லை. உதாரணமாக பார்க்க போனால் எங்களுக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு சார்பான நிதி, அதே மாதிரி மினிஸ்ட்ரி வந்து அமைச்சு மட்டத்தில் வரக்கூடிய நிதி, அது மாதிரி மாகாண சபை மட்டத்தில் வரக்கூடிய நிதி, இந்த பல்வேறுபட்ட நிதி மூலங்கள் இந்த மாநகரத்துக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தனியே மக்களிடம் இருந்து பெறக்கூடிய வரி வருமானத்திலே மட்டுமே இந்த மாநகர சபையை கொண்டு செல்வது என்பது இந்த மாநகரத்துக்குள்ளே வாழக்கூடிய மக்களை அதிக வரிச்சுமைக்கு இட்டு செல்கின்ற ஒரு செயல்முறையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். ஆக இந்த வரி முறையிலே ஏற்படுத்தப்பட்ட பல மாற்றங்கள் இந்த மக்கள், குறிப்பாக வவுனியா மாநகர மக்கள் இந்த வரியை செலுத்துவதிலே மிகப்பெரிய சவாலை அவர்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே ஒரு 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 பக்கம் பார்த்தால் வரியினுடைய விகிதம் அதிகரிப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தால் சொத்தினுடைய மதிப்பினுடைய அதிகரிப்பு, இந்த ரெண்டும் ஒரே தடவையிலே ஏற்படுகிற பொழுது மக்களாலே ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய ஒரு வரி சுமையை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவை இன்று வரைக்கும் மொத்த எங்களுடைய வா மாநகரத்தில் வாழக்கூடிய மக்களில் மிக குறைந்த அளவு பகுதியினர் தான் இதுவரைக்கும் இந்த வரியை செலுத்துகிறார்கள். அவை மக்களை இந்த வரி கொள்கைக்கு பழக்கப்படுத்த வேண்டிய ஒரு பாரிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. அவை அந்த வரி கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் மக்களால் செலுத்தக்கூடிய மாதிரியும், அதே நேரம் அந்த வரியை அவர்கள் செலுத்துவதன் மூலமாக அவர்களுடைய வரியினுடைய பங்கு பெற்றலையும் இந்த அபிவிருத்தியுடைய பங்கு பெற்றலையும் அவர்கள் உணர பண்ணுவதன் மூலமாக அந்த வரியினுடைய செலுத்துகையை நாங்கள் உறுதிப்படுத்துவதுதான் சிறப்பான ஒரு வரி கொள்கையாக இருக்கும். ஆக அந்த அடிப்படையிலேயே இப்பொழுது அமல்படுத்தியிருக்கக்கூடிய கூடிய இந்த எட்டு வீதம் பத்து வீதம் என்ற அது இந்த வரி நிச்சயமாக மக்களுக்கு ஒரு பாரிய சுமையாக இருக்க போகிறது. அவை நிச்சயமாக இந்த வரி கொள்கையின் அடிப்படையில் மக்கள் நிச்சயமாக வரியை செலுத்தப் போவதும் இல்லை. இதன் மூலமாக மாநகர சபை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வருமான இழப்பீட்டை நாங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு துப்பாக்கி நினைக்கிறோம். அதே நேரம் இந்த மக்களை வரியை செலுத்த பண்ணுவதாக இருந்தால் நாங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு வீதம் எட்டு வீதம் என்ற ஒரு வரி கொள்கைக்குள்ள நாங்கள் அதை குறைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறு இல்லாவிட்டால் கூட நாங்கள் மற்ற மூலங்களிலிருந்து கூட நிதியை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் என்பது இன்றைக்கு இந்த நாட்டிலே இந்த ஆளுகின்ற ஒரு அரசாங்கத்தின் ஊடாக பல நிதிகள் மாவட்டங்களுக்குள்ளும் மாநகர சபைகளுக்கும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப தனியே வரி வருமானத்தில் மட்டுமன்றுதான் இந்த மாநகர சபையை கொண்டு செல்ல வேண்டிய எந்த ஒரு கட்டாயமோ அவசியமோ இல்லை. அவை இது ஒரு தனித்துவமாக நாங்கள் மாநகர சபை இந்த வரியை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த மாநகர சபையை நாங்கள் நடத்தி செல்வது என்பது மக்களை மேலும் சுமையை உள்ளாக்குறது மிகவும் சிக்கலுக்கு உள்ளாக்குற மாதிரி விடயமா இருக்கும். அதே மாதிரி மக்களை பொறுத்தவரையிலே தனி இந்த வரியோட மட்டும் அவருடைய வாழ்க்கை நின்றுவிட போவதில்லை. இந்த வரிக்கு மேலாக பல வரிகள் அவர்கள் அன்றாடம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது பல வடிவங்களிலே பல வரிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவை நிச்சயமாக இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் மக்களுக்கான ஒரு வரி சுமையை குறைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாகத்தான் நாங்கள் இந்த இந்த வரியை நாங்கள் முன்மொழிய வேண்டும். அதுதான் இந்த மாநகர சபைக்கும் இந்த வாகனத்தை வாழ் மக்களுக்குமான ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்கும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சங்கத்தானி மடத்தடியில் உள்ள வீட்டில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை இரவு வீட்டில் யாரும் இல்லாத வேளை வீட்டில் இருந்த தொலைக்காட்சி உள்ளிட்ட பொருட்களை திருடப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் துரிதகதியில் விசாரணைகள் ஆரம்பித்த சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் இரவு குடத்தனை பொற்பதி பகுதியில் உள்ள வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த திருடப்பட்ட பொருட்களுடன் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு இருபத்தெட்டு வயதான இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்கின்றார். மூன்று நாட்கள் சீனாவில் தங்கியிருக்கும் அவர் சீனா ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உள்ளிட்ட அந்த நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளார். இதேவேளை ஷங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உறுப்பு நாடுகளின் தலைவர்களையும் பிரதமர் ஹரணி சந்தித்து பரஸ்பர பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவுள்ளார். ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உச்சி மாநாடு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளது. சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெறவுள்ள இந்த உச்சி மாநாட்டில் உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கவுள்ளனர். ஜனாதிபதி anurakumara dissanayake அமெரிக்கா விஜயத்திற்கு முன்னர் சங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள திட்டமிட்டிருந்தார். எனினும் தற்போது அமெரிக்கா விஜயத்தை நிறைவு செய்து அங்கிருந்து ஜப்பான் செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு நிலையிலேயே பிரதமர் ஹரணி அமரசூரிய சீனாவுக்கு செல்கின்றார். வடக்கு கிழக்கில் அதிகரித்த ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராகவும் முல்லைத்தீவு முத்தியன்கட்டு பிரதேசத்தில் ராணுவத்தின் தாக்குதலுக்குள்ளான இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்தும் தமிழர் தாயகத்தில் இன்று ஹர்த்தால் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இன்று காலை முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இந்த ஹர்த்தால் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னத்தின் வெளிப்பாடாக தொடரும் நெருக்கடியின் இறுதி வெளிப்பாடே முத்தையன்கட்டு சம்பவம். அதிகரித்த இராணுவ பிரசன்னத்தை கண்டித்து மேற்கொள்ள தீர்மானித்த ஹர்த்தால் போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை திட்டமிட்டபடி இடம்பெறும். இதே நேரம் பலரின் கோரிக்கைக்கமைய இந்த ஹர்த்தால் போராட்டத்தை இன்று காலை முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மேற்கொள்ள இறுதியாக தீர்மானித்தோம். ஏனெனில் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கந்தசுவாமி ஆலய உற்சவம் மாலையில் இடம்பெறுவதும் கருத்தில் கொள்ளப்பட்டு இந்த முடிவு எட்டப்பட்டது. எனவே இன்றைய ஹர்த்தாலுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கோரியிருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். நல்லூர் கந்தன் திருவிழாவில் இருபதாம் நாள் மாலை திருவிழாவான கைலாச வாகன திருவிழாவில் கந்தன் வெளிவீதி உள்வீதி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்துள்ளார்.
இழந்து போன தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்கவே கதவடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முத்தியன்கட்டு பிரதேசத்தில் இடம்பெற்ற சம்பவத்தை தொடர்ந்து பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கு முழுவதும் கதவடைப்பு போராட்டத்தை மேற்கொள்ளுமாறு தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். உண்மையிலேயே இந்த கதவடைப்பு போராட்டம் தேவையற்றது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். முத்தியன்கட்டு உயிரிழப்புக்கு பின்னர் என்னென்ன சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமோ அவை அனைத்தும் நீதியான முறையில் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த கதவடைப்பு என்பது அரசியல் தரப்பினர் இழந்து போன தங்களின் வாக்கு வங்கியை அதிகரிக்கவே மேற்கொள்கின்றனர். இந்த கதவடைப்பு என்பது தமிழ் அரசியல்வாதிகள் இன்னும் மாற தயாரில்லை என்பதையே வெளிப்படுத்துகின்றது. தமிழ் மக்களின் பிரச்சினைகளை வைத்து அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளுக்கு இவ்வாறான போராட்டங்கள் தேவைப்படுகின்றன. கடந்த காலங்களில் நாட்டில் இராணுவம் ஆட்சி போன்ற ஆட்சி நிலைமை காணப்பட்டது. ஆனால் இப்போது அப்படியல்ல. இந்த நாட்டில் இன மத மொழி ரீதியான வேறுபாடுகளை கடந்து தேசிய ஒற்றுமை உருவாகும் நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். முத்தியன்கட்டு சம்பவம் கூட தமிழ் இளைஞர் என்ற காரணத்திற்காக இடம்பெற்றது அல்ல.
அது நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் இடம்பெறும் சம்பவங்கள் போன்றது என தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இந்த கதவடைப்பினை வர்த்தகர்களுக்கு பெரும்பாலான தமிழ் மக்களும் நிராகரித்துள்ளனர். ஆனாலும் சில வர்த்தகர்கள் தங்களின் சங்கங்கள் எடுக்கும் தீர்மானத்திற்கு கட்டுப்பட வேண்டியவர்களாக உள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடனான சந்திப்பில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் பல ஐரோப்பிய தலைவர்கள் இணையவுள்ளனர் என ராஜதந்திர தகவல்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. அதன்படி நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட், ஐரோப்பிய ஆணைக்குழு தலைவர் உர்சுலா வொன் டெர் லேயன், பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன், ஜெர்மன் தலைவர் பீரிட் மெர்ஸ், இத்தாலிய பிரதமர் ஜிஜோர்ஜியா மெலோனி, பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் மற்றும் பின்லாந்து ஜனாதிபதி அலெக்சாண்டர் ஸ்டப் ஆகியோர் யுக்ரைன் ஜனாதிபதியுடன் இந்த சந்திப்பில் இணையவுள்ளனர். முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் நடைபெற்ற டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இந்த சந்திப்பில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் எந்தவித ஒப்பந்தத்தையும் எட்ட முடியாமல் போனது. இந்த நிலையிலேயே உக்ரைன் ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்பு ஐரோப்பிய நட்பு நாடுகளிடையே ஒற்றுமைக்கான வலுவான சமிஞ்சையை வெளிப்படுத்தும் என்றும் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பது குறித்து ட்ரம்பின் நிலைப்பாட்டை சோதிக்கும் எனவும் எதிர்பாராத அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.